வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் இன்று முக்கியமான ஒரு அப்டேட். OPS அணிக்கு அடுத்தடுத்து ஏற்பட்டுள்ள சவால்களுக்கிடையே அவரது அணியின் ஒரு முக்கியமான எம்எல்ஏ TTV தினகரனை சந்தித்து பேசியுள்ளார். இது என்ன, அரசியல் கணிசமாக மாறுவதற்கான ஒரு சைகையா? சமீப காலமாக OPS அணியிலிருந்து தொடர்ச்சியான படையெடுப்பு நடந்து கொண்டிருக்கிறது. வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், கிருஷ்ணன் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் பல்வேறு கட்சிகளுக்கு சென்று வருகிறார்கள். இதனால் OPS அணியின் சக்தி குறைந்து கொண்டே வருகிறது. இப்படியொரு முக்கிய நேரத்தில்தான் எம்எல்ஏ ஐயப்பன் அவர்களின் சந்திப்பு அரசியல் வட்டாரங்களில் பெரிய கேள்விக்குறியை உண்டாக்கியுள்ளது. நேற்று ஓபிஎஸ்ஸின் தீவிர விசுவாசி என்று கருதப்படும் ஐயப்பன் TTV தினகரனை தனிப்பட்ட முறையில் சந்தித்து பேசியுள்ளார். இந்த சந்திப்பு ஏன், அர்த்தம் என்ன? முதல் சாத்தியக்கூறு, என்டிஏவில் ஓபிஎஸ்ஐ இணைக்க முயற்சியா? இரண்டாம் சாத்தியக்கூறு, ஐயப்பன் நேரடியாக அமமுகவில் இணைய தயாரா? இந்த சந்திப்பு பற்றி இரு முக்கிய ஊகங்கள் பேசப்படுகிறது. முதல் ஊகம், என்டிஏ கூட்டணியில் மீண்டும் ஓபிஎஸ்ஐ இணைக்க TTV ஒரு பிரிட்ஜாக செயல்பட்டாரா? இரண்டாவது ஊகம், OPS அணி பலவீனமடைய அவரது எம்எல்ஏ நேரடியாக டிடிவியின் அமமுகவில் இணைய ஆசைப்படுகிறாரா? இதுவரை எந்த உறுதியான தகவலும் வெளியாகவில்லை. ஆனால் சந்திப்பு மட்டும் நடந்துவிட்டது. இந்த சந்திப்புக்கு பின்னணியில் ஒரு பெரிய படம் இருக்கிறது. என்டிஏ கூட்டணியில் மீண்டும் ஓபிஎஸ்ஐ இணைக்க தீவிர பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. மூலோபாய ரீதியாக இபிஎஸ் இதற்கு இசைவு தெரிவித்ததாகவும் அதன் தொடர்ச்சியாக TTV OPS உடன் நேரடி தொடர்பில் இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகின. இதில் மிகப்பெரிய ட்விஸ்ட் என்ன தெரியுமா? முரண்பாடான அறிக்கைகள். மதுரையில் TTV தினகரன் உறுதியாக கூறியது, OPS நிச்சயம் எங்கள் கூட்டணிக்கு வருவார், வேறு எங்கும் செல்ல மாட்டார். ஆனால் சற்று நேரத்திற்குள் OPS பதிலடி கொடுத்து கூறியது, TTV உட்பட யாரும் என்னை கூட்டணிக்கு அழைக்கவில்லை. இதன் பொருள் என்ன? இதில் யார் சொல்வது சரி? OPS மேலும் சொன்னார், அதிமுகவின் அனைத்து சக்திகளும் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் தனது கோரிக்கை. மீண்டும் அதிமுகவில் இணைய வாய்ப்புள்ளதா என்ற கேள்விக்கு எல்லாம் ஆண்டவன் கையில் என்றார். இதை எப்படி புரிந்து கொள்வது? ஓபிஎஸ்ஸின் லட்சியம் ஒற்றை ஐக்கிய அதிமுக. ஆனால் அதை அடைய எந்த பாதையில் செல்வது, யாருடன் கூட்டணி போடுவது என்பதே இப்போதைய புதிர். TTV சந்திப்பு, என்டிஏ பேச்சுவார்த்தைகள், முரண்பாடான அறிக்கைகள் எல்லாமே இந்த ஒற்றை அதிமுக கனவுக்காக விளையாடப்படும் அரசியல் சதுரங்கமாகும். சரி, இப்போது உங்கள் கருத்து முக்கியம். முதலாவது, இந்த சந்திப்பின் உண்மையான நோக்கம் என்னவென்று நினைக்கிறீர்கள்? இரண்டாவது, OPS இறுதியாக எந்த கூட்டணியில் சேருவார்? என்டிஏவா அல்லது தனியாக போராடுவாரா? மூன்றாவது, அதிமுக ஐக்கியம் இந்த தேர்தலில் சாத்தியமா? உங்களோட வேல்யூபிளான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த அரசியல் அப்டேட் மதிப்புள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற எக்ஸ்க்ளூசிவ் அனாலிசிஸ் வீடியோக்களை தவற விடாமல் பார்ப்பதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.